குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றிய பின்னர் வீடு திரும்பிக் கொண்டிருந்த மாணவியை கடத்த முற்பட்ட நான்கு சந்தேக நபர்கள் கண்டி நுகவெல பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
கைதான சந்தேக நபர்களில் இருபத்தி நான்கு வயதுடைய ஒருவர் குறித்த மாணவியுடன் நெருங்கிய தொடர்பை பேணியமை தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் அவிசாவளை கொஸ்கொட பகுதியைச் சேர்ந்த மாணவர் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சந்தேக நபர் தமது மூன்று நண்பர்களுடன் வேன் ஒன்றினூடாக கண்டி பகுதிக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் பரீட்சை நிறைவடைந்து தமது இரண்டு நண்பிகளுடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்த மாணவியை குறித்த நால்வரும் வலுக்கட்டாயமாக வேனில் ஏற்றிச் சென்றுள்ளனர். இதன் பின்னர் குறித்த மாணவியின் நண்பியொருவர் அவர் கடத்தப்பட்ட வாகனத்தின் இலக்கத்தை போலீசாருக்கு வழங்கியுள்ளார். இதனையடுத்து குறித்த மாணவியை கடத்திய நான்கு சந்தேக நபர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக இரண்டு தசம் ஒரு மில்லியன் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளை நாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு முற்பட்ட ஒருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் நடத்திய சோதனையின் போது குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு பதிமூன்றைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய குறித்த நபர் நேற்றிரவு பத்து பதினைந்து மணியளவில் இந்தியாவிலிருந்து விமானம் ஒன்றினூடாக நாட்டை வந்தடைந்துள்ளார். எனினும் அவர் இன்று முற்பகல் வரை தீர்வையற்ற வர்த்தக நிலைய வளாகத்தில் தங்கியிருந்து வெளியேற முற்பட்ட போது கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து நூற்றி ஐந்து பொதிகளில் இருபத்தோராயிரம் சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைதானவர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.